Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தாத்தாவுக்கு கோவில் கட்டி நூற்று பதினேழு ஆண்டுகளாக ஐந்து தலைமுறைகளாக சிறப்பு பூசைகள், அன்னதானம் என அமர்க்களப்படுத்தும் பேரன் பேத்திகள் நீலகிரியில் நெகிழ்ச்சி. நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நஞ்சநாடு ஊராட்சி மேல் கெளவெட்டி கிராமத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி நடைபெறும் பிரார்த்தனை நிகழ்ச்சி பிரசித்தி பெற்றதாகும். ஜோகி மேஸ்திரி என்னும் பெரியவர் மிக சிறப்பான கட்டிட வடிவமைப்பாளர். இவர் ஆங்கிலேயர்களின் பல கட்டிடங்களின் கட்டிய திறமையாளர். ஆங்கிலேயர்களின் பாராட்டுகளை பெற்ற இவர் உதகையின் முதல் கட்டிடமான கல்பங்களா கட்டும் பணியிலும் பணியாற்றியுள்ளார். கல்பங்களா முகப்பில் உள்ள கல்வெட்டிலும் இவர் பெயர் உள்ளது. தனது குடும்பத்தினர் மற்றும் ஊர் மக்களுடன் அன்பாய் இருந்து வந்த ஜோகி மேஸ்திரி இறந்த பின் அவரது வாரிசுகள் மேல் கிளவெட்டி ஊரின் நடுவில் அவருக்கு கோவில் கட்டி சிலை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் அவர் இறந்த நாளில் தீப வழிபாடு, சிறப்பு பூசைகள், அன்னதானம் என ஊர் மக்கள் அனைவருடன் இணைந்து கொண்டாடி வருகின்றனர். இன்று நூற்று பதினேழாவது ஆண்டு நிகழ்வுகள் நேற்று மாலை தொடங்கியது. இரவு திருவிளக்கு பூசை நடைபெற்றது. ஜோகி மேஸ்திரி சிலை மாலைகள் அணிவித்து பூஜைகள் செய்து வழிபட்டனர். நூற்றி பதினேழு ஆண்டுகளாக தொடர்ந்து தாத்தாவுக்கு சிலை வைத்து வழிபட்ட பேரன்கள், பேத்திகள், உறவினர்களின் இந்த செயல் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இது பற்றி கூறிய பேரன் பேத்திகள், எங்கள் மனதில் வாழும் எங்கள் தாத்தாவுக்கு தத்ரூபமாக சிலை வடிவமைத்து எங்கள் தோட்டத்தில் பிரதிஷ்டை செய்து கோவில் கட்டி வழிபடுகிறோம். குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் வருங்காலத்தில் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு முதியோரின் அரவணைப்பு, அன்பு, பாசம், பரிவு போன்றவை கிடைப்பதற்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கோவில் கட்டி சிலையை வைத்து வழிபட்டு வருகிறோம். எங்கள் குடும்பம் பெரியது. ஒவ்வொரு முக்கிய நிகழ்வின் போதும் அனைவரும் வருகை தந்து தாத்தா சிலையை வணங்கி செல்வதால் அவரது தெய்வீக ஆசி கிடைத்தது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. இந்த சிலையை பார்க்க பார்க்க தாத்தா அருகில் இருப்பதாகவே உணர்கிறோம் என்றனர். தாத்தாவுக்கு கோயில் கட்டி நூற்று பதினேழு ஆண்டுகளாக ஐந்து தலைமுறைகளாக சிறப்பு பூசைகள், அன்னதானம் என அமர்க்களப்படுத்தும் பேரன் பேத்திகளின் பாசம் நீலகிரியின் நெகிழ்ச்சி நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது.
இன்றைய விழா எங்களது முன்னோர் தாத்தா ஸ்ரீமான் ஜோகி மேஸ்திரி அவர்களுடைய நினைவு நாள் சம்பந்தப்பட்டமாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி அன்று இந்த விழாவினை, தனது நினைவு நினைவு நாள் விழாவினை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஜோகி மேஸ்திரியார் குடும்பத்தினர் வாரிசுகள் அனைவரும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஊர் பொதுமக்கள் உதவியுடன் அவர்களோட ஆதரவுடன் இந்த விழா நடைபெற்று வருகிறது. இந்த மொத்த விழாவையும் நடத்துவது நாங்கள் என்று சொல்வதை விட மேல்கோட்டை ஊர் பொதுமக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய ஆதரவுடன் ஜோகி மேஸ்திரி குடும்பத்தின் குடும்பத்தார் நாங்கள் இந்த விழாவை சம்பந்தப்பட்ட தேவைப்பட்ட ச செலவுகளை செய்து வரவுகளையும் பார்த்து நாங்கள் இந்த விழாவினை நடத்தி கொண்டு வருகிறோம். இதற்கு மொத்த ஆசீர்வாதமும் ஸ்ரீமான் ஜோகி மேஸ்திரி அவர்களை சேரும். அவருடைய அந்த மனப்பூர்வமான ஆசி இருந்ததனால்தான் கடந்த நூறு ஆண்டுகளாக நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஏழு ஆண்டுகள் நூற்றி பதினேழு ஆண்டுகள் நாங்கள் இதை செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு வருடமும் அந்த நவம்பர் மாதம் நாங்கள் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அன்னதானம் செய்கின்றோம். அன்னதானம் செய்வதற்கு அனைத்து உறவினர்களும் உதவியுடன் நாங்களும் ஒரு சிறு வரியை அது மாதிரி போட்டு எங்களது குடும்பத்தின் சார்பாக இதை செய்து கொண்டு வருகிறோம். மேற்படி சொல்ல என்றால் தாத்தா அவர்கள் ஊட்டி ஊட்டி நிர்மலா ஸ்கூல் அருகில் உள்ள
பேசுங்க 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 நான் இப்போ.
ஊட்டி ஃபிங்கர் போஸ்ட் அதில் தான் அதிகமாக இருப்பார். அங்கிருந்து நீலகிரி சம்பந்தப்பட்ட சிறு கான்ட்ராக்ட் வேலைகளெல்லாம் எடுத்து பார்த்து அது செலிவன் கோ ஜான் செலிவன் பீரியடிலிருந்து அவர் இதை இதெல்லாம் பார்த்திருக்கிறார். அந்த காலத்திலிருந்தே அவர் சம்பாதித்த சொத்திலே தன்னுடைய குழந்தைகள் ஐந்து ஆண்கள் ஒரு பெண் ஆறு அறுவருக்கும் சரிசமமாக சொத்துக்களை பிரித்து கொடுத்திருக்கிறார். இது ஒரு பெரிய காரியம் என்று தான் நாங்கள் இப்போது நினைக்கிறோம். அவருக்கு பிறந்த ஐந்து ஆண் குழந்தைகளுக்கும் கூட பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கும் அவர் சம்பாதித்த சொத்தினை சரிசமமாக பிரித்து பக்காவாக டாக்குமெண்ட் செய்து கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த காலத்திலேயே கவர்மெண்ட்டுக்கு சேர வேண்டிய வரிகளை தவறாமல் செலுத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த குடும்பத்தினர் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் குடும்பத்தினர் மட்டுமல்ல, இந்த கிராமத்தினர் அனைவரும் அவர் மேல் வைத்துள்ள அந்த மதிப்பு தான் காரணம். இன்னும் இதோ கிட்டத்தட்ட நூற்றி ஏழு ஆண்டுகளாக வரிசை வரிசையாக நாங்கள் இப்பொழுது ஆறாவது தலைமுறை இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆறாவது தலைமுறையாக நடத்தி கொண்டு வருவது எங்களில் அனைவரும் அதை ஒத்துழைத்து இதை செய்கிறோம். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எங்களது தங்கைமார்கள், அக்காமார்கள் பக்கத்து ஊருக்கு அவர்கள் திருமணம் சென்று இருந்த போதிலும் கூட இந்த விழாவிற்கு தவறாமல் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்து வருகிறார்கள் பெண்கள் அனைவரும். அந்த குழந்தைகளுக்கும் கூட அக்காக்களுக்கும் கூட நாங்கள் நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு விழா அனைவருக்கும் சிறப்பான விழாவாக இருக்க இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த பேட்டி எடுப்பதும் கூட அந்த தாத்தாவின் அருள்தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் வந்து இந்த பேட்டி எடுப்பீர்கள், நாங்கள் அதை இதுவரைக்கும் அதை பற்றி நினைக்கவும் இல்லை. ஆனால் நீங்களாக வந்து எங்களுக்கு இந்த ஒரு மாபெரும் வந்து ஒரு மதிப்பினை கொடுத்த.